Hi viewers, இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் second grade exam 2024 tentative answer key. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி வந்து செகண்ட் கிரேட் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சாலிடாக வந்து ஒரு ஒன் வீக்ஸ் மேலே வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ. ஸோ இந்த ப்ராசஸ், தென் அகெயின் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு, அகைன் அடுத்தது சிவி, அகைன் ப்ரொவிஷனல் செலக்ஷன் list, again அடுத்தது கவுன்சிலிங் ப்ராசஸ், அடுத்தது வந்து போஸ்டிங். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு தேர்வு வந்து அவங்களோட எக்ஸாமோட சைக்கிளை முடிச்சுட்டு அவங்க போஸ்டிங் வர ஸ்டேஜஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணணும். பட் இதை வரைக்கும் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஸோ இதற்கான தகவல் வந்து எதுவும் கொடுக்கல. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக மிக விரைவில் வந்து இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆன்லைன் எக்ஸாம், ஆஃப்லைன் எக்ஸாம் அப்படின்றது ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்று வந்து ஆன்லைன் எக்ஸாம் அப்படின்றது, அடுத்து வந்து ஆஃப்லைன் வந்து ஓஎம்ஆர் சீட் எக்ஸாம் உங்களுக்கு தெரியும் நமக்கு, சரிங்களா? ஸோ இந்த பேஸ் வந்து ஆன்லைன் எக்ஸாமுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து கொஞ்சம் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து அதுவுமே வந்து லேட்டாக தான் கொடுக்குறாங்க. பட் ஓஎம்ஆர் எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 20 டேஸ்க்குள்ள வந்து அவங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து டிஆர்பி வந்து கொடுக்கல. ஸோ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கு அப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணணும் நம்ம. ஸோ அப்ஜெக்ஷன் அப்படின்றது ஸோ அந்த விடைக்கு அந்த விடை அந்த வினாத்தாள் உரிய விடை அப்படின்றது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு ஸோ அதோட ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 20 டேஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சரோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம போட்டிருக்க ஆன்சர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் வந்து ஸோ இது வரைக்கும் நீங்கள் படித்த புக்ஸை வச்சு உங்களோட ஆன்சரை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. பட் டிஆர்பி தரப்புல வந்து அவங்க ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம செக் பண்ணிட்டு ப்ளஸ் அதுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இது கம்ப்ளீட் ப்ராசஸ்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ஆன்சர் கீ வந்து வித்தின் 20 டேஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 டேஸ்க்குள்ள வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிக விரைவில் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி போர்டு வந்து கண்டிப்பாக அவங்க வெப்சைட்ல, அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.